அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, தற்பொழுது நான் கொழும்பிலே மோதர என்ற இடத்தில் இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், கொழும்பிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், ஒரு வீதியை கடப்பதென்றால் ரெண்டு மூணு மணித்தியாலம் சில வேளையில் சிக்னல் வந்து எங்களுக்கு சாதகம் அமையும் பெற நாங்கள் அந்த வீதியில் ரெண்டு மூணு மணித்தியாலம் நிற்க வேணும். கொழும்பில் மோதரை என்று சொல்கிறது ஒரு கடற்பிரதேசம். மோதர கடல் என்றால் எல்லாரும் தெரியும். அந்த இடத்திலே நான் என்னுடைய வேலைகளை முடித்து விட்டு இரவு நேரங்களிலே வந்து இப்பொழுது இந்த இந்த மாதிரியான நேரங்களே மக்களுக்கு சில விழிப்புணர்வு கருத்துக்களை சொல்வது வழமை. அதிலேயும் கொழும்பிலே வந்து இந்த கருத்துக்களை கேட்பவர்களினுடைய இடையூறு என்பது தொடர்ந்தும் நாளாந்தம் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில ஒரு சில தரப்பினர் என்னை புகழுகின்றார்கள், ஒரு சில தரப்பினர் உங்களுக்கு ஏன் தேவையில்லை கதை, வேறு ஏதாவது கதைங்க, அரசியல் எப்படி கதைக்காங்க, நாளில் நடக்கிற தெரியும் தான் என்று சொல்கிறார்கள். அதனால் என்ன செய்கிறது? ஆடின கால ஆடச் சொல்லும், பாடினவாய் பாடச் சொல்லும் என்ற கூற்றுக்கிணங்க நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு காலம் இயற்கை கையளித்த அந்த சில வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது. மற்றது மோதர எண்ணெய்க்குள்ளே உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் பள்ளிவாசல், அந்த இஸ்லாமியர்களின் வழிபாட்டு அந்த சத்தம் கேட்கும். அது அது இல்லாத நேரங்களில் தான் நான் இந்த செவ்விய இந்த உரையாடலை உங்களுக்கு வழங்க வேண்டியும் இருக்கிறது. எனவே பல இடர்பாடுகளுக்கு இடையில் தான் நான் இந்த உரையாடலை வழங்குகிறேன், மக்கள் நோக்கம் கருதி. அன்பு தமிழ் சொந்தங்களை, இன்று நான் கரைக்க கரைக்க வலிக்கிட்ட விடயம் வந்து Archchuna அவர்களை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களை பாராட்டியும் அதே சமயத்தில் அவருக்கு அவருக்கு அவரை பேசியும் தான் இன்றைய விடயம் என்னுடைய உரையாடல் அமையப் போகின்றது. ரெண்டு விடயத்தை நான் செய்யப் போகிறேன். ஒன்று அவரை பாராட்டப் போகிறேன், அடுத்து பேசப் போகிறேன். நான் அவருடைய பாராட்டும் பொழுது சிலர் சிலர் வந்துடுவார்கள், நீங்கள் கோடாரி காம்பு, நீங்கள் Archchuna அது இது என்று. இன்றைக்கு நான் பாராட்டுற விஷயம் என்னென்னா, அர்ச்சுனாவினுடைய தங்கம் என்று சிறப்பிக்கப்படும் அந்த அக்கா அவர்கள் தான் வந்து யூடியூப்பில் கதைச்ச சில லிங்க் லிங்குகளை அந்த தொடர்பாடலை எனக்கு அனுப்பியிருக்கிறார். தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிறார். நானும் அந்த இதய பட்டினை வந்து அமர்த்தி கொண்டிருக்கிறேன் அக்காவுக்கு. அதே சமயத்தில் கடந்த காலங்களிலே நான் கதைச்ச சில விடயங்களை உள்வாங்கி Archchuna அவர்கள் பாராளுமன்றத்திலே தன்னுடைய உரையை வந்து கொஞ்சம் தமிழ் தேசியம் தமிழ் தேசிய மைப்பட உரையாற்றி இருப்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கின்றது. நான் கடந்த உரையாடலிலே ஒலி ஒலி பீச்சிலே சொல்லியிருந்தேன், அறுபது எழுபது வருஷமாக அரசியல் இருக்கிறவர்களே துரோகத்தனமாகவும் தவறாகவும் அரசியலை செய்துவிட்டு செத்திருக்கிறார்கள். இருக்கிறவர்களும் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்தவர்கள் என்ன செய்வார்கள்? ஆகவே அவர்களை எங்கட வழிக்குள்ளே கொண்டு வர வேணும். சில தவறுகள் இருந்தால் உடனே விமர்சிக்கக்கூடாது, உடனே அவரை அவர் அவர் இருக்கவே கூடாது, அரசியலில் வரவே கூடாது என்று சொல்லக்கூடாது. தவறுகளை சொல்லி அவர்களை தமிழ் தேசியத்தின் பக்கம் இழுக்க இழுக்க வேண்டும் என்று நான் சில விடயங்களை சொல்லியிருந்தேன். கடந்த என்னுடைய காணொளி வீச்சை பார்த்தவர்களுக்கு தெரியும். ஆகவே அதை Archchuna அவர்கள் பார்த்துவிட்டு அதற்கேற்ப தன்னுடைய parliament உரையை வடிவமைத்திருக்கிறார். அது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. நான் இவ்வளவு நாளும் வீதிகளில் போகிறார்கள் போ என்னுடைய ஆசிரியர் நண்பர்கள் தொலைபேசியில் கா பார்க்குற பொழுது கதைக்கும் பொழுது நான் நினைச்சேன் ஏதோ இதென்று. ஆனால் Archchuna அவர்கள் தன்னுடைய parliament உரையிலே தமிழ் தேசியம் சார்ந்த மை பூசப்பட்ட அந்த கருத்தை வெளிப்படுத்தியமை என்னுடைய கடந்த கால பேச்சுக்களை அடிப்படையாக கொண்டென்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. பிச்சை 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 புவியும் பிச்சை பிச்சை இன்றைய இச்சை இச்சை மிச்சம் இதற்கு என்று சொல்லி பிச்சை என்ற சொல்லை வச்சு அழகாக அவர் உரையாற்றியிருக்கின்றார். நீங்கள் அந்த உரையை பார்த்தா தெரியும். சீனாவிடம் பிச்சை, இந்தியாவிடம் பிச்சை, அங்கே பிச்சை, இங்கே பிச்சை, பிச்சையில் பிச்சை பிச்சை, இலங்கை தமிழர்களுக்கு புற பிச்சை. நீங்கள் வாங்குறது ஒரு பிச்சை, அதுக்குள்ளே ஒரு பிச்சு கொஞ்சம் மிச்சத்தை எங்களுக்கு பிச்சை போடுறதோன்னு சொல்லி நல்ல ஒரு விஷயத்தை காய்ச்சிக்கிறார். இன்றைக்கு இந்த யுத்தத்துக்கு பிறகு, முள்ளிவாய்க்கால் அழிவுக்கு பிறகு என்னுடைய சில தமிழ் உறவோட காய்ச்ச உடனே சொல்லிவிடும், எங்களுக்கு என்ன தீர்வு இருக்குது, எங்களை வழிகாட்டுறதுக்கு யார் இருக்குது, நாங்கள் ஒரு அழிக்கப்பட்ட இனம், நாங்கள் துன்பப்பட்ட இனம், நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு எந்த பலமும் இல்லை, நாங்கள் அவங்க தாரதை வாங்கி சமாளித்து தானே போக வேணும். இது வந்து இது வந்து இப்படியான நெகட்டிவ் மைண்ட், இந்த மைண்டை வந்து பிளான் பண்ணி எங்களுக்குள்ளே உருவாக்கிட்டாங்க. தலைவர் இல்லை, ஒரு தரம் இல்லை, எங்களுக்கு பலம் இல்லை, நாங்கள் உலகத்தின் இது அது இதுன்னு அப்படி அப்படி பரப்பிட்டாங்க. அது ஒரு பிழையான ஒரு எடுகோள். ஒரு நல்ல தலைவனை கண்ட இனம் தலைவனுடைய சிந்தனைகள் கோட்பாடுகளை தாங்கி மிக நுண்மதியாக நுட்பமாக காய் நகர்த்த தெரியப்படுமே தவிர தலைவன் இல்லை, நாங்கள் செத்த இனம், நாங்கள் அழிஞ்ச இனம், கொஞ்சம் பேருக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணங்களே முக்கியம். ஆனால் Archchuna அவர்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்த உரையாடல் நான் எதை சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். நாங்கள் எவ்வளவு காசு பண்ணோம்னா நாங்கள் தருவோம் அப்படி இப்படிலாம் காய்ச்சிக்கிறார். நீங்கள் சீனாவிடம் கடன், இந்தியாவிடம் கடன் அப்படி இப்படிலாம் காய்ச்சிக்கிறார். நல்ல ஒரு விடயம், நல்ல ஒரு ஒரு சொல்லுவீங்க. உடைய அரசியல் வந்து பூகோளமயப்பட்ட ஒரு அரசியல் சார்ந்த ஒரு சிந்தனை மய சிந்தனை தன்மையை கொண்டு பேசப்பட வேண்டும் என்று அவர் அது சார்ந்து அந்த புள்ளியில இருந்து கதைச்சிருப்பது அவர் முன்னைய காலங்களை விட கொஞ்சம் மேலே போயிருக்கின்றார். கீழே போன விடயம் இருக்கு, அவரை பேசவும் போகிறேன், அது இருக்கட்டும், நல்ல விடயங்களை மேலே கொண்டு போயிருக்கிறார்.
கோத்தபாய ராஜபக்ச மக்களால் விரட்டப்படும் பொழுது இந்த இலங்கை தீவிலே ஒரு அரசியல் தலைவர் தேவையில்லை என்று தமிழர்கள் மட்டுமில்லை சிங்களவர்களை விரட்டும் பொழுது அங்கே ஒரு பேரம் பேசுகிற ஒரு விடயம் வந்து சமூக வலைத்தளங்களிலும் அச்சு ஊடகங்களிலும் வெளிவந்தன. அது என்ன பேரம் பேசும் விடயம் என்று சொன்னால், தமிழர்களுக்கான தீர்வை வழங்குங்கள், நாங்கள் உங்களுக்கு உங்கள் உங்களுடைய இந்த பண நெருக்கடியை ஈடு செய்வோம், விளங்குதலா, இலங்கையே நாங்கள் காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு இருக்கிறோம் என்று புலம்பெயர் சக்திகள் பல திரண்ட சம்பவங்களை நீங்கள் பழைய காலத்தில் அறிஞ்சிருப்பீர்கள், முன்னைய காலத்தில் அறிஞ்சிருப்பீர்கள். அப்போ இலங்கை போன்ற சிறிய நாட்டுக்கு பொருளாதாரம் சார்ந்த உதவியை செய்வதற்கு எங்களுடைய தமிழ் புலம்பெயர் உறவுகள் அது சார்ந்த சக்திகள் எப்பொழுதும் தயாராக இருக்குது. நாங்கள் சீனாவுடன் இந்தியாவுடன் கடன் வாங்க தேவையில்லை. அந்த விழுந்து விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டக்கூடாது என்று சொல்கிற போல சிங்கள இனவாத அரசியல்வாதிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்களிடம் உதவி வா உதவி வாங்கி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதை விட சீனாவிடம் இந்தியாவிடம் இந்த இலங்கை நாட்டை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து நான் கடன் கடன்கார நாடாக்கி நாங்கள் அரசாட்சி செய்வதே மேலென்று நினைக்கக்கூடியவர்களான இந்த சிங்கள இனவாத அரசியல்வாதிகள். இதைத்தான் இந்த எங்களுடைய Archchuna அன்னை அவர்கள் அங்கே பிச்சை இஞ்ச பிச்சை இஞ்ச பிச்சைன்னு நல்ல அழகாக ஒரு ஒரு அழகாக காய்ச்சிக்கிறார். இதை புரிஞ்சு கொள்ள வேணும். தமிழர்களுக்கான தீர்வை சிங்கள அரசாங்கம் எப்போ வழங்குதோ அன்று இந்த நாடு ஒரு சிங்கப்பூர் ஆகும். அன்று இந்த நாடு ஒரு ஜனநாயகத்திலே தூய்மையான ஜனநாயக நிலவுற ஒரு சிறந்த இடமாக அழைக்கப்படுற சுவிட்சர்லாந்து ஆக மாறும். அன்று இந்த இலங்கை கனடாவாக மாறும். அன்று இந்த இலங்கை அழகிய லண்டனாக மாறும். தமிழர்களுக்கு தீர்வு இல்லாத ஒவ்வொரு நிமிடமும் சீனாவிடமும் இந்தியாவிடமும் போய் காலுக்குள்ள விழுந்து பிச்சை எடுத்தே இந்த அரசியலை செய்ய வேண்டிய தேவை எழுகின்றது என்பதே உண்மை. இதை சிங்கள அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் Archchuna அவர்கள் கதைத்த இந்த விடயம் பாராட்டுக்குரிய விடயம். அன்பு தமிழ் சொந்தங்களே, உலக அரசியலை நோக்கினால் அமெரிக்கா ஒரு பெரிய இராணுவ முன்னெடுப்பை செய்ய தொடங்கி இருக்கின்றது. பனாமா கால்வாய், இதை பற்றி நீங்கள் போய் தேடுங்க. பனாமா கால்வாய், பனாமா என்றால் என்ன, எங்கே இருக்குது என்று தேடுங்க. அதை பற்றி இப்போ நான் விளக்க வரையில்லை. நான் சொல்ல வார விடயத்தினுடைய இலக்கு தவறிவிடும். அந்த பனாமா கால்வாயை நோக்கிய ஒரு பெரிய இராணுவ முன்னெடுப்பை அமெரிக்கா செய்ய தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த பனாமாயை கைப்பற்றி அந்த இடத்தை தங்களுடைய வலுவாக்கிவிட்டு அதன் பிறகு பல நாடுகளை குறிவைத்திருக்கின்றது.
இது ஒரு வியாபார உலகம். உதாரணமாக இப்போ உதாரணமாக அமெரிக்கா போன்ற நாடுகள் அவர்களினுடைய சொல்லை கேட்டு இலங்கை போன்ற நாடுகள் இருந்தால் அவருடைய வியாபார சந்தைகளை இலங்கையில் சுதந்திரமாக திறந்துவிட்டு அவருடைய உற்பத்திகள் இங்கே வந்து இலங்கை போன்ற இலங்கை சின்ன நாடு, அமெரிக்காவில் பெரிய பெரிய நாடு, அவங்க இங்கே வர போகிறாங்கன்னு இதுக்கும் சில பேர் கிளம்புவினம். இலங்கையை போல ஒரு நூறு நாடுகள் எடுத்து பார்த்தால் இந்த நூறு நாடுகளும் அமெரிக்காவினுடைய வியாபார தளங்கள் ஒரு கிளையாக இருந்தால் அமெரிக்காவுக்கு அது மகிழ்ச்சி, அது பெரிய வருமானம் தார ஒரு தளமாக அமையும். மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு உலகமாக யுத்தம் நடைபெற்றால் அதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளாக இந்த சின்ன நாடுகள்லாம் காணப்படும். இன்றைக்கு பாருங்க, சமாதான கால பகுதி என்று சொன்னால் வியாபார சந்தைகளை அமெரிக்கா திறந்துவிடும். அதற்கு உடன்படாத சூழ்நிலையிலே இலங்கை போன்ற சிறிய நாடுகளை ஒவ்வொருத்தரையும் குழப்பி கொழுவி வச்சு போரை தொடக்கும் அமெரிக்கா. போரை தொடக்கினால் அமெரிக்கா தன்னுடைய நாடுகள் தன்னுடைய சந்தையிலிருந்து நேரடியாக ஆயுதங்களை விற்பனை செய்யாமல் தன்னுடைய முகவர் சந்தை முகவர் நாடுகளிடமிருந்து ஆயுதங்களை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கும். ஏற்கனவே நடந்திருக்குது, எங்களோட முள்ளிவாய்க்கால் நடந்திருக்குது. கொடுத்தால் அந்த ஆயுதங்களை விற்கிற அந்த வருமானம் அந்த நாடுகளுக்கு செல்லும், அந்த நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும். எனவே ஒரு நாடு வந்து அமெரிக்காவை ஏற்றுக்கொண்டு சமாதானமாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு லாபம். அப்படி இல்லை என்று சொன்னால் சண்டையை தொடங்கி அந்த நாடுகள் தங்களுடைய ஆயுதங்களை விற்பனை செய்து அதன் மூலமாக அமெரிக்கா லாபத்தை எடுத்துக்கொள்ளும். அமெரிக்கா உலகத்தில் வல்லரசாகவும் பணக்காரனாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. ஆகவே இந்த இடத்தை எப்படி கையாளலாம் என்றால் அமெரிக்காவை உள்வாங்குவது போலே உள்வாங்கி அதை ஏற்றுக்கொண்டு அவர்களை முழு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட சுதந்திரமாக இலங்கையிலே கால்பதிக்க விடாமல் அவர்களை உள்வாங்குவது போல ஒரு பகட காய நகர்த்தித்தான் இலங்கையின் அரசியலை செய்ய வேண்டி இருக்கின்றது. ஆனால் நேரடியாக இலங்கையின் அரசாங்கம் சீனாவிடம் அடிக்கடி தஞ்சம் புகுந்து கொண்டிருப்பதனால் அமெரிக்கா கடும் கோபத்தில் இருக்கின்றது. பனாமா கால்வாயினுடைய இராணுவ நடவடிக்கையின் பின்னர் இலங்கை போன்ற சிறிய நாடுகளை கையகப்படுத்தக்கூடிய திட்டங்களை அமெரிக்கா கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே சீனாவிடமோ இந்தியாவிடமோ பிச்சை வாங்கினால் அந்த பிச்சைக்கு ஒரு பிச்சை வட்டி வந்து அந்த பிச்சைக்கு என்ன ஒரு பிச்சை பிச்சை வட்டி வந்து அந்த பொருளாதார கடனை அடைக்க முடியா அடக்க அடக்க அடைக்க முடியாத சூழ்நிலையிலே சீனாவோ இந்தியாவோ இலங்கையை தன்னுடைய ஒரு மாநிலமாக ஆக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஏற்கனவே கொழும்பு துறைமுகத்தை அண்டிய பகுதிகளை கடலை தரையாக மாற்றக்கூடிய அந்த செயற்திட்டத்திலே சீனா வெற்றி கண்டு சீனா இலங்கைக்குள் ஊடுருவி விட்டது.
நான் இப்பொழுது கதைக்கிற விடயம் சில பேருக்கு வேடிக்கையாக இருக்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பது அல்லது நூறு வருடங்களின் பின்னர் நிச்சயமாக இந்தியாவினுடைய சீனாவினுடைய மாநிலமாக இலங்கை மாறும் பொழுது அமெரிக்கா போன்ற ஏகாதச ஏகாதிபத்திய பே பேராட்சி கொண்ட நாடுகளுக்கு இது பிடிக்காமல் இருக்கும் பொழுது இங்கே ஒரு பெரிய வன்முறையை தூண்டக்கூடிய சூழல், இந்த நாட்டுக்கு ஒரு அபாயம் பெறக்கூடிய சூழல் இருக்கின்றது. எனவே சீனாவிடம் போகக்கூடாதா? போகத்தான் வேணும். இந்தியாவிடம் போகக்கூடாதா? ஏன் கலாச்சார தொடர்புகள் இருக்கிறது, நீண்ட கால வரலாற்று தொடர்பு. உபசம்பதா சடங்கை நிகழ்த்தும் பொழுது சீனாவிலிருந்து பிக்குகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில பெரிய தொடர்பாடல் இருந்திருக்குது. அதை நாங்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. திப்பு சுல்தான் என்ற அரசன் இந்தியாவிலே குயிலி என்ற ஒரு வீர பெண்மணிக்கு ஆயுதங்களை கொடுத்தான். அந்த குயிலி என்ற பெண்மணி வேலுநாச்சியாருடைய படைத்தளபதியாக இருந்திருக்கிறாள். பிரிட்டிஷ்காரருடைய ஆயுத கடங்களை விடிந்து வெடித்து செத்து இந்தியாவின் விடுதலைக்கு பாடுபட்டிருக்கிறாள். அந்த குயிலிக்கும் இங்கே உள்ள அரசுகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றதெல்லாம் நீண்ட இந்திய வரலாறுகள். ஆகவே அந்த உறவுகளை நாங்கள் பிரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் கடன் வாங்குகிற ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமை இலங்கையை ஆபத்து கொண்டு சென்று விடும். சரி, அப்படி என்றால் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும் என்றால் சிங்கள அரசாங்கம் தமிழர்களுக்கான தீர்வினை வழங்கி, தமிழர்களுக்கான தீர்வினை வழங்குவதன் மூலம் புலம்பெயர் தேச தமிழர்கள் சக்தியாக அணிதிரண்டக்கூடியவர்களை உள்வாங்கி அவர்களின் மூலம் முதலீடுகளை இங்கே வைத்து இலங்கையை பொருளாதாரத்திலே மேலே கொண்டு வர வேண்டும். ஆனால் அதை சொல்லக்கூடிய தமிழ் parliament உறுப்பினர்களும் இல்லை, சிங்கள அரசியல்வாதிகளும் தமிழ் மக்களை நல்லவர்களாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை. இன்றைக்கு பாராளுமன்றம் ஜோக்கர் சபைகளாக மாறிவிட்டது. இந்த நேரத்திலே Archchuna அவர்களின் பிச்சை உரை என்பது மிகச் சிறப்பு. அவர் கடந்த காலத்தில் நான் சொன்ன விடயங்களை உள்வாங்கி parliament உரையை செய்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு விடயத்துக்கு நான் வருகின்றேன். அவர் தவறு தவறான விடயங்களையும் நுட்பமாக பார்லிமெண்டத்திலே கையாளுவது மிக வேதனையாகவும் கண்டிக்கத்தக்க விடயமாகவும் இருக்கின்றது. தன்னுடைய மொழியாற்றலாலும் வசீகரத்தன்மையாலும் கவர்ச்சி மிக்க உரையை செய்து கொண்டிருப்பதால் அவருக்கு வர வர செல்வாக்கு கூடிக்கொண்டு வருகின்றது. ஆகவே அவர் அதை நினைத்து கொண்டு தான் எதுவும் கதைக்கலாம் என்று தவறான அரசியலை வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இதற்கு முன்னர் ஒரு சட்டவாளர் அவர் அவர் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் வரும் பொழுதே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன் இது ஆபத்துண்டு. அப்பொழுது என்னுடன் கலந்துக்கூடிய நண்பர்கள் சொன்னார்கள், சிசிசி இலங்கையிலே சர்வதேசிலேயே சட்டம் கேட்கக்கூடிய அவர்தான், அவர் ஒரு பெரிய மதி உரைஞர், அவரை போலே ஆக்கள் இல்லையா. பிறகு கிளிநொச்சியில் parliament உறுப்பினர் சொல்லியிருந்தார், அவர் அண்டன் பாலசிங்கத்துக்கு நிகரானவர் என்று. அவருக்கு எங்களை விட வயசு கூட அறிவு கூட என்றாலும் குறைஞ்ச வயசில் உள்ளவன் சொல்றது சரியென்றால் அதை ஏற்றுக்கொள்ள பழக வேணும். ஆனால் அதே parliament உறுப்பினர் பார்லிமெண்டத்தில் போய் ஒரு நாள் சொன்னார், இவரால் எனக்கு உயிர் அச்சுறுத்தல் என்று. இன்றைக்கு அவர் மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவராக மாறிவிட்டார். இதை Archchuna அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கவர்ச்சி வந்து எடுபடாது.
இதனை Archchuna அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, Archchunaவுக்கு பாராட்டு செய்த வேளையிலே Archchuna அவர்கள் என்ன தவறு செய்தார் என்பதை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே நான் போன அரசியல் காய்த்தது போல் தையிட்டி விகாரை பற்றிய விடயத்தில் Archchuna அவர்கள் மீள மீள தவறான விடயங்களை புகுத்தி கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. தையிட்டி விகார பிரச்சனைகளை எடுத்து உடைக்கணும் என்று கயேந்திரகுமார் போன்றவர்கள் அவருடைய அரசியல் அணியினர் சொல்கின்றார்கள். அவர்கள் இதை விட்டால் வேறு அரசியல் இல்லை, இப்பொழுது செம்மணி புதைகுழியிலே போயிருக்கின்றார்கள், இதால் இனக்கலவரம் வரும் என்று இவர் மிக பெரிய பிழையான தவறான கருத்துக்களை மிக நுட்பமாக சொல்லி இருக்கின்றார். இது தவறான கருத்து. இனக்கலவரம் வரும் என்று சொன்னால் கௌரவ parliament Archchuna அவர்களே, சைவாலயங்களிலே வந்து குண்டுகள் போடும் பொழுது நீங்கள் நித்திர கொண்டிருந்தீர்களா? அந்த செஞ்சோலையிலே வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு குண்டு போடும் பொழுது நித்திர கொண்டிருந்தீர்களா? அதுபோல பல்கலைக்கழக மாணவர்களை மாணவிகளை கற்பழித்து உயிருடன் கொன்று அந்த செம்மணி புதைகுழி நடைபெறும் பொழுது நீங்கள் நித்திர கொண்டிருந்தீர்களா? உங்களோட குடும்பத்தில் ஒரு ஒரு சகோதரி காணாமலாக்கப்பட்டால் அல்லது கற்பழித்து கொல்லப்பட்டால் நீங்கள் நித்திர கொள்வீர்களா? அப்ப சைவாலயங்களை உடைக்கும் பொழுது கூட சிங்களவர்களை எதிர்த்து இனக்கலவரம் செய்யாத தமிழர்கள் இப்பொழுது பௌத்த விகார விஷயங்கள் இனக்கலவரம் வரும் என்றது உங்களோட கற்பனை கூற்று. கற்பனை கூற்று எல்லாம் நியக்கு நியமக்கூற்றுகளாக மாற முடியாது. அனுமானங்கள் எல்லாம் நியமக்கூற்றுகளாக மாற முடியாது. கண்டியில் கண்ட காகங்கருப்பு, கிளிநொச்சியில் கண்ட காகங்கருப்பு, கொழும்பில் கண்ட காகங்கருப்பு என்ற ஒரு தொகுத்தறி அனுமானத்தை எடுத்துக்கொண்டு காகங்கள் எல்லாம் கருப்பு என்ற முடிவுக்கு ஒருத்தர் வருகிறார். நீங்கள் வெள்ளவத்த சூவில போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வெள்ளக்காரியின் கையை பார்த்து ரசித்து அந்த வெள்ளக்காரியின் கையிலே ஒரு காகத்துக்கு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்கிறதால அந்த காகத்தையும் சேர்த்து வெள்ளக்காரி ரசித்து போட்டு காகங்கள் எல்லாம் வெள்ளை என்ற முடிவுக்கு நீங்கள் வர முடியாது. ஏன்? ஏன்னா பெரும்பாலான நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் கண்ட காகம் கருப்பு. நீங்கள் வெள்ளக்காரியின் கையில் கண்ட காகம் வெள்ளை என்றதுக்காக காகமெல்லாம் வெள்ளை என்று சொன்னால் அந்த அனுமானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இனக்கலவரம் வருமென்றது எந்த அடிப்படையில் சொல்லப்படுறது? அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். எங்களோட வீட்டில் யாரோ ஒரு ஆளை கொன்று ஒருதன் வந்து யாரோ ஒருதன் புதைச்சிருக்கிறார். நாங்கள் அந்த புதைகுழியில போயிருந்து தான் அழுவோம். நாங்கள் அந்த புதைகுழியில தான் போய் அழலாம். அந்த புதைகுழியில தான் பூ வைக்கலாம். நீதித்துறையை கூப்பிட்டு அந்த புதைகுழியை தான் காட்டலாம். சரிதானே? அந்த புதைகுழி தான் கொன்றதுக்கான வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது செம்மணியோ தையிட்டியோ போறதுல என்ன போல இனக்கலவரம் வரும் எந்த அடிப்படையில் சொல்லுவீர்கள்? இது ஒரு தவறு, மிக நுட்பமான தவறு, வரலாற்று தவறு. நீங்கள் பேசுகின்ற விடயங்கள் parliament த்தில் வரலாறாக பதிவு செய்யப்படுகின்றது.
ஒன்றை நீங்கள் கவனிக்க வேணும். கிரேக்கத்தின் தத்துவ ஞானி எல்லோராலும் சொல்லப்படுற ஃபாதர் ஆஃப் பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்று சொல்லப்படுற அந்த மிகச்சிறந்த அறிவாளி அரிஸ்டோட்டிலுடைய விடயத்தை நீங்கள் படிக்க வேண்டும். Archchuna, கௌரவ parliament Archchuna அவர்களை நீங்கள் படிக்க வேணும். எல்லாவற்றுக்கும் அடிப்படை அரசியல் என்று சொல்லப்படுகிறது. எனவே அரசியல் சட்டத்தை உருவாக்குன்றதா, சட்டம் அரசியல் உருவாக்குன்றதா என்றொரு வாத பிரதிவாதம் ஒன்று இருக்கின்றது. எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அரசியல் தத்துவ ஞானியாக கருதப்படுற இன்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடிய திருமாசர் அவர்கள் சொல்லுவார். அவருடைய செவிகளை நீங்கள் படிக்க வேணும். கௌரவ parliament Archchuna அவர்களே, நீங்கள் அவருடைய செவிகளையும் அவருடைய கட்டுரைகளையும் நீங்கள் படிக்க வேண்டும். படித்தால் உங்களுக்கு சில, நான் இப்போ உங்களை சொல்லுவது இந்த இப்போ நான் என்னுடைய இந்த பேச்சை நீங்கள் பார்ப்பீர்கள். இதை பார்த்துட்டு அடுத்த parliament parliament உரையில் நீங்கள் சிறப்பாக பேச வேணும். அதுதான் சொல்கிறேன். உங்களை கழுவி ஊற்றணும் எனக்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் சட்டத்தை வைத்து அரசியல் செய்ய முடியாது. அரசியலை வைத்து தான் சட்டங்களை உருவாக்க முடியும், இயற்ற முடியும், சீர்படுத்த முடியும். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நாவற்குழி படுகொலையிலே வந்து படுகொலை செய்தவர் மரண தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்து வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்து விட்டது. பிறகு மைத்திரிபால அரசாட்சி இருக்கும் பொழுது ஜனாதிபதி வந்தவர் பொது மன்னிப்பு கொடுக்கிறார். இப்போ எங்கே போட்டது மிஸ்டர் Archchuna அவர்களை சட்டம்? இப்போ யாருடைய கையை ஓங்கி இருக்குது? எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ சட்டத்தரணிகள், எத்தனையோ மக்கள், எவ்வளோ பேர் கண்ணீர் விட்டு ஒரு வழக்காடி எத்தனையோ வருஷமாக இருந்து அங்கே போய் ஒரு தீர்ப்பு கடி, சரி கடவுளே, காலமே, இயற்கையே, நீதி பார்த்தீங்களா, ஒரு நாளும் நீதி தவறாக தர்மம் வெல்லும் என்றெல்லாம் கணக்க எல்லாம் சொல்லி இவனுக்கு நல்ல தீர்ப்பு, இவன் செய்த பிள்ளைக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, நிம்மதியாக போய் நித்திரை கொண்டால் அவர் வந்து பொது மன்னிப்பு. இப்போ நீங்கள் சொல்லுங்க பாப்போம், எது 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 வெற்றி அளிக்குது? எல்லா விடைய அரசியல் சார்ந்த விடயங்களை கொண்டே சட்டத்துக்குள்ளே புகுத்தி நீதியை பெற முடியாது. என்னுடைய அக்கா தங்கம் அக்கா அவர்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறா, அவ நீங்கள் கேளுங்க ஒருக்கா. அப்படி என்ன நீங்கள் இலங்கையினுடைய சட்டத்தை முழுக்க நம்புறீர்களா? எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்குமா? நான் கேட்குறேன், எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்குமா? தையிட்டி விகாரம் தொடர்பாக தவறு செய்தவர்களை நாங்கள் வழக்கு போடுவோம். இது ஒன்றெல்லாம் எல்லாம் முகநூலில் வருது, இது சரி பொய் என்று தெரியா நான் நிறைய கதைக்கக்கூடாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், எல்லாத்தையும் சட்டத்துக்குள்ளே போய் போடலாமா, கதைக்கலாமா, நீதி கிடைக்குமா? குறைந்த உடன்படிக்கை கூடிய கூட்டு, இதுதான் எங்களுக்கான தீர்வு. கட்சிகள் வேறு வேறு இருந்தாலும் குறைந்த உடன்படிக்கை கூடிய கூட்டு முயற்சி, இதனூடாக நாங்கள் ஓரணியில் திரண்டு அரசியல் ரீதியான மாற்றங்களை நோக்கி நகரும் பொழுதுதான் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும். இப்போ காணா போனாக்கள் கிளிநொச்சியில் எத்தனை மக்கள், இவ்வளோ மக்கள் இவ்வளோ காலமாக அர்ப்பணிச்சிக்கணும். நீங்கள் இதை பற்றி கதைச்சிங்களா? சரி, கதை காட்டி பிரச்சனை அடுத்த முறை கதையுங்கோ.
எனக்கு தெரியும், நீங்கள் என்னுடைய பேச்சில் கிட்ட காய்க்கிறீங்கன்னு தெரியும், கதைங்கோ. இந்த காணா போன மக்கள் இராணுவத்தின் கையில் கொண்டே பிள்ளையில கொடுத்தாக்கள். இப்போ நாங்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறோம். எந்த இராணுவத்தை கூப்பிட்டு நீங்கள் வழக்கு எடுத்து எந்த எந்த பிள்ளையை நீங்கள் மீட்டு தருவீங்க? உங்களால் இயலுமா? சட்டத்தால் இயலுமா? ஆகவே நீங்கள் சில தவறான கருத்துக்களை இப்போ இவைக்கு கஜேந்திரகுமார் அணியினருக்கு இதை விட்டால் வேறு அரசியல் செய்யலாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒற்றுமை, தமிழ் ஒற்றுமை நீங்கள் இல்லாட்ட வேணும். நீங்கள் சொல் நீங்கள் நினைக்கக்கூடாது. நல்ல மொழியாற்றலோட நல்ல பேச்சு செய்யும் பொழுது எல்லா மக்களும் எப்பொழுதும் நம்பி வாக்களிப்பார்கள். ஆகவே அடுத்த முறை நீங்கள் parliament உறுப்பினர் இருக்க வேணும் என்றால் என்னுடைய சில விடயங்களை கூர்ந்து அவதானித்து நீங்கள் உங்களுடைய பாராளுமன்ற உரையினை தமிழ் தேசியம் சார்ந்து வெளிப்படுத்த மட்டுமில்லாமல் உங்களுடைய மனமாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சரிதானே? மனமாற்றங்கள் இன்னும் நிறைய தவறுகளும் நீங்கள் கவர்ச்சியாக உரையாற்றும் பொழுது அதில் நுட்பமாக சில விடயங்கள் தவறாக மறைக்கப்பட்டிருக்கின்றது. அது அரசியல் இல்லை. இப்போ சின்ன பிள்ளைகள் தமிழ் தின போட்டிக்கு பேசுங்கொண்டால் அந்த பிள்ளை எப்படி பேசும்னு சொன்னால் கொஞ்சம் கவர்ச்சியாக பேசும். சரியோ புள்ளியோ கவர்ச்சியாக இருக்க இருந்தால் தான் ஃபஸ்ட்டாக வரும்னு பேச்சு போட்டிக்கு பேசுகிறது. அந்த பேச்சு போட்டிக்கு பேசுகிற மாதிரி இங்கே பேசலை. இது வந்து ஆத்மாக்கள் ஆன்மாக்களோட சார்ந்த விடயங்கள் விளங்குதല്ലോ. அப்போ தையிட்டி பிரச்சனை என்றால் இனக்கலவரம் பெறும்னா எனக்கு வேடிக்கையாக இருக்குது. எந்த ஒரு தமிழனும் புத்த விகாரியை உடைத்தான் இடித்தான் என்ற வரலாறை நீங்கள் உங்களுக்கு சவால் வர நீங்கள் காட்டுங்க எனக்கு ஒருக்கா பார்ப்போம். எந்த ஒரு ச தமிழனும் நூல் நிலையங்களை கொளுத்தினார் என்று காட்டுங்க அவன் எனக்கு. உங்களால் அதை காட்ட இயலாது. சிங்களவன் தான் யாழ்ப்பாண நூலகத்தை கொளுத்தினான், சிங்களவன் தான் தேவாலயத்தில் வந்து கொலை செய்தான், சிங்களவன் தான் விமானத்தால் வந்து ஆலயங்களை கூடிய அப்பாவி மக்களை குண்டு போட்டான். தமிழர்கள் அப்படி இல்லை. நீங்கள் அதை தவறாக மடமாற்றம் செய்யாதீங்க தயவு செய்து. ஆகவே அன்புக்குரிய parliament உறுப்பினர்களே, இனியேனும் நீங்கள் வந்து திருந்தி அடுத்த முறை, இப்போ நான் போன முறை என்னுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய அந்த parliament உறுப்பினர் உரை மிக செழிப்பாக சிறப்பாக இருந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த முறை உங்களுடைய உரை வந்து தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழ் மக்கள் சார்ந்து, இன விடுதலை சார்ந்து மிக கச்சிதமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.